முதல் விஷயம், தர்ஷிகா விஜய் விஷால் லவ் பண்றாங்க. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு வீக்லி டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ராஜா ராணி டாஸ்க் தான். சரி, என்னன்னு தெளிவா பார்ப்போம். நேற்று எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் விஷாலும் தர்ஷிகாவும் தனியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மச்சான் எல்லாரும் பார்த்துட்டு நான் உன் கூட பழகிறத வச்சு லவ் பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நானும் வந்து என்கரேஜ் பண்றேன், உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கிறதால நானும் அதை வந்து பெருசா வந்து எதிர்த்து கேட்கல அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜய் விஷாலும் அவங்க சொன்னா சொல்லிட்டு போட்டோம், நீ அதெல்லாம் கண்டுக்காத, எனக்கு என்னமோ என்ன ஃபீல் ஆகுதுன்னா நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போறோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது அதை தாண்டி வந்து வந்திருக்கு, அப்படிதான் நானும் வந்து பார்ப்பேன். மத்தவங்க பேசுறாங்களேன்னு கலாய்க்கிறாங்கலாம் நான் யோசிக்க மாட்டேன். ஆனா என்ன இந்த இடத்துல வந்து அதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து டைவர்ட் ஆயிடுவோம். ஸோ அதுல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தர்ஷிகாவும் லவ் பண்றாங்க, உள்ளுக்குள்ள எல்லாம் இருக்கு, பிடிச்சிருக்குன்றாங்க. விஜய் விஷாலும் எனக்கும் பிடிச்சிருக்கு, நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் ஆன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா என்ன யாருக்கும் வந்து தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சிம்பிள், இதுதான் கான்செப்ட். அப்புறம் ராஜா ராணி டாஸ்க் நடக்குது. இதுல ராஜாவா ராணவும் ராணியா சாச்சனாவும் இருக்காங்க. மீதி கேரக்டர்ஸ் ஃபுல்லா கமெண்ட்ல பின் பண்றேன், அதை நீங்க செக் பண்ணிக்கோங்க.